Hi Rafi theatre viewers, நான் உங்க டாக்டர் சாம்சன் பேசுறேன். இன்னைக்கு வந்து த்ரீ பிஹெச்கே படம் பத்தி பார்க்க போறோம். படத்தோட ஸ்டோரி என்னன்னா, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு வீடு வாங்குறதுக்கு என்ன கஷ்டப்படுறாங்க, எப்படி வாங்குறாங்க, இதுதான் வந்து படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமான படம். இப்போ நீங்க ஒரு மிடில் கிளாஸோ இல்லை அப்படி இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கதை இல்லைன்னா உங்க பக்கத்து வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு கதை தான் இருக்கும். நீங்க எல்லாமே பார்த்த ஒரு விஷயம் தான் இந்த படத்துல வந்து இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ்ல இருந்து இன்னைக்கு கரண்ட் வரைக்கும் நடக்கக்கூடிய சென்னையை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த படத்தோட ஸ்டோரியா இருக்கு. ரொம்ப ரிலேட்டபிளா இருக்குது. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா படம் வந்து ஒரு ஆடியன்ஸ் வந்து ஒரு கமர்ஷியல் எதிர்பார்ப்பாங்க, டக்கு டக்குன்னு அடுத்த என்ன அடுத்த என்ன அடுத்த என்ன போகணும்னு. அது இந்த படத்துல இல்ல. இது வந்து ரொம்ப யதார்த்தமா இருக்கு. ஸோ அதனால கொஞ்சம் லேக் ஆகுது படம் வந்து. ஃபர்ஸ்ட் ஹாஃப்மே லேகா இருக்கு, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் பெட்டரா இருக்கு. பட் ஓவரால் ஃபிலிம் ஒரு லேக் இருக்கு, கொஞ்சம் ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் ஃபீல் வந்து. பட் காமிச்ச விஷயங்கள் எல்லாமே ரொம்ப யதார்த்தமான விஷயங்கள். இப்போ நீங்க சீரியல் எல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆடியன்ஸா இருந்தீங்க, இல்ல ஃபேமிலி ஆடியன்ஸ், அவங்களுக்கெல்லாம் இந்த படம் கண்டிப்பா வந்து பிடிக்கும். கண்டிப்பா அவங்களுக்கு ரிலேட் பண்ற மாதிரி இருக்கும். டூ கே கிட்ஸ் வந்து எதிர்பார்க்குற ஒரு ஸ்பீட் இந்த படத்துல கிடையாது. ஆக்டிங் வைஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரத்குமாரோட ஆக்டிங் வேற லெவல். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில ஒரு அப்பா கேரக்டர் எப்படி இருப்பாருங்கிறத வாழ்ந்துட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டிஸ்ல இருந்து ஒரு செவன்டிஸ் வரைக்கும் அந்த ஒரு டிராவல் ஆகிறார்ல, ஒவ்வொரு ஏஜ் கேப்பும் வந்து ஒவ்வொரு ஏஜ்ல இருக்கும் போதும் அந்த விஷயங்கள் எப்படி அவங்க இருப்பாங்களோ அது செம்மையா நடிச்சு காமிச்சாரு. அதே மாதிரி தேவயானி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஆக்சுவலா வந்து டக்குன்னு பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஹை கிளாஸ் மாதிரி தெரிவாங்க. பட் ஒரு மிடில் கிளாஸா இருக்கிற ஒரு அம்மா கேரக்டர் வந்து ரொம்ப அருமையா பண்ணிட்டாரு பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே வந்து அவங்களும் வந்து கேரக்டர்ல வாழ்ந்துட்டாங்க. அதே மாதிரி ரெண்டு கேர்ள்ஸ் கேரக்டர் இருக்கும், ரெண்டு பேருமே வந்து கேரக்டரா வாழ்ந்துட்டாங்க. எல்லா கேரக்டர்ஸுமே வந்து வாழ்ந்துட்டாங்கன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு டேரக்டர் செலக்ட் பண்ணி அவங்க நடிப்பை வாங்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். சித்தார்த் மாத்திரம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் ஆக்டிங் வைஸ் பக்காவா நடிச்சிட்டாரு, அதுல வந்து எந்த குறையும் சொல்ல மாட்டேன். பட் லுக் வைஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் படி படின்னு படிக்கிறாரு, அவருக்கு மண்டையில ஏற மாட்டேங்குது படிப்பு, லாஸ்ட் மார்க் வாங்குறாரு. இது வந்து அவர் பேச பார்க்கும்போது நம்மளால வந்து கொஞ்சம் ஏத்துக்க முடியல, அது கொஞ்சம் மிஸ்மேட்ச் ஆகுது. மற்றபடி ஆக்டிங் வைஸ் ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு. டெக்னிக்கலா படம் ரொம்பவே நல்லா இருக்கு, சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்கு, உங்களுக்கு வந்து எடிட்டிங் நல்லா இருக்கு, மியூசிக் வந்து நல்லா இருக்கு. படம் வந்து கொஞ்சம் ஒரு பட்ஜெட்ல பண்ணக்கூடிய படம்னு கிளியரா தெரியுது. பட் அதை வந்து வெளில தெரியாத அளவுக்கு வந்து சீன்ஸ்ல வந்து மேட்ச் பண்ணிட்டாங்க. கண்டிப்பா அது வந்து ஒரு முறை பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். ஆனா ரொம்ப ஸ்லோவா லேகா இருக்கு. நீங்க ஃபாஸ்ட் பேஸ் படம் பார்க்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா படம் ஸ்லோ தான். பட் ஒரு கதை வைஸ் கரெக்டா இருக்கு. ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கான ஒரு படம் இது. டூ கே கிட்ஸுக்கு இந்த படம் வந்து கன்ஃபார்மா கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகிறதுல வந்து எந்த குறையும் கிடையாது. பட் டூ கே கிட்ஸுக்கு வந்து அந்த பொறுமை கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜிபியூ மாதிரி படம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு அடுத்த அடுத்த என்ன சீனுன்னு அவங்க ஒரு ஜாம் பேக்கெட்டா கொடுக்கும் போது எல்லாம் ரசிச்சாங்களே. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு ரீல்ஸ் பார்த்தாலுமே ஒரு ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல ரீல்ஸ் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆடியன்ஸுக்கு இந்த படம் வந்து ரொம்ப ஒரு ஸ்லோவான ஃபீல் கொடுக்கும். ஆனா கண்டிப்பா கனெக்ட் ஆகும். கண்டிப்பா இந்த எல்லா வந்து ரெகுலரா நம்ம தினசரி வாழ்க்கையில படக்கூடிய கஷ்டங்கள் தான் அந்த படம். அது கண்டிப்பா two K kids three K kids கூட கனெக்ட் ஆகும். கனெக்ஷன்ல அந்த விஷயம் கிடையாது. பட் அவங்களுக்கு அந்த படத்தோட பேஸ் தான் அவங்களுக்கு ஒரு இஷ்யூ இருக்கும்.
Sarathkumar சாரும் தேவயானி மேம் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே அவங்க ஜோடி வந்து ரொம்ப சூப்பரா இருக்குது. அவங்க உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுங்கிறது வந்து ரொம்ப கிளியரா வந்து ஒரு ஜோடி, அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது. எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அவங்க தேட்டர்லேயே அவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து படம் பார்க்க வந்தாங்க. அவங்க எந்திரிச்சு கை காமிக்கும் போது அங்கேயுமே அவங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் நம்ம கண்ணுக்கு தெரியுறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு கெமிஸ்ட்ரி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒர்க் அவுட் ஆயிருக்கு. கண்டிப்பா இந்த படத்துல வந்து நீங்க அந்த ஃபேமிலியை பார்க்கும்போது ஒரு ஒருத்தர் தனித்தனி ஃபேமிலியோட ஆளுங்க சேர்ந்து நடிச்சாங்க மாதிரி தெரியாது, ஒரு ஃபேமிலியாவே தான் அவங்க தெரிவாங்க. அதுவும் ரொம்ப எஸ்பெஷலி பாத்தீங்கன்னா sarathkumar Devayani husband ஒய்ஃபா தான் தெரிவாங்க. அதான் தங்கச்சி ஒரு கேரக்டர் அவங்க தான் குட் நைட்லாம் படத்துலயுமே நல்லா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலயே வந்து கேரக்டரை வந்து வாழ்ந்துட்டாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு அண்ணனை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு தங்கச்சி. ஒரு மிடில் கிளாஸ்ல வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு பிளஸ் கிடைக்கும். அதனால அவங்க அப்பா இருக்க ஒரு சம்பாத்தியம் கம்மியா இருக்கனால இன்னொரு குழந்தைக்கு அதை கொடுக்க முடியாம ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ஸோ அந்த சுச்சுவேஷன்ல அந்த குழந்தை எப்படி ரியாக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கச்சி கேரக்டர் ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாங்க. அவங்க கேரக்டருமே பாத்தீங்கன்னா வந்து சோகம் இருக்கு, சந்தோஷம் இருக்கு, மாத்தி மாத்தி நிறைய எமோஷன்ஸ் எல்லாமே இருக்கு. எல்லா எமோஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா வந்து பண்ணியிருந்தாங்க. ஒரு சில சீன்லாம் உதாரணம் என்ன சொல்றேன்னா, படத்துல பட்ஜெட்டை கம்மி பண்றதுக்காக டைலாக்ல வச்சு முடிச்சிட்டாங்க. அதுல ஒரு பர்டிகுலர் சீன் வந்து இந்த பொண்ணுக்கு கிடைச்சது. அந்த சீனை வந்து நீ ஏன் அங்க போய் எடுக்கல அப்படிங்கறதெல்லாம் வந்து ஆடியன்ஸ் வந்து கேள்வியே கேட்க முடியாத அளவுக்கு வெறும் ஒரு பெர்ஃபார்மன்ஸ்ல நரேஷன்ல வந்து அந்த பொண்ணு வந்து அந்த அளவுக்கு சூப்பரா சொல்லிட்டா. ஸோ உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப், ரொம்ப நல்லா அந்த பொண்ணு நடிச்சிருக்காங்க. இல்ல இந்த படத்துல வந்து இப்போ சித்தார்த்துக்கு ஹீரோயின் வந்து ரொம்ப ஒரு யதார்த்தத்துக்கு கரெக்டான ஒரு ஹீரோயின் இந்த படத்துல போட்டிருக்காங்க. எனக்கு சித்தார்த்தோட ரிச்னஸே எனக்கு வந்து இந்த படத்துல வந்து கொஞ்சம் சிங்க் ஆகாத மாதிரி தான் இருக்கு. ஏன்னா சித்தார்த்த ஃபேஸை பார்க்கும்போது ஒரு ரிச்னஸ் ஆட்டோமேட்டிக்கா தெரியுது. அது அவரை வந்து குறை குறை சொல்லல. பட் அவர் முடிஞ்ச அளவுக்கு ஆக்டிங்ல வந்து எந்த அளவுக்கு ரியாக்ஷன் வந்து கொடுத்துருக்காரு அது வந்து தப்பே சொல்லல. பட் இந்த கதைக்கு சித்தார்த் ஒரே ஒரு ஆள் தான் வந்து பொருந்தல. ஒரு இன்னும் வந்து ஒரு ரொம்ப ஒரு மிடில் கிளாஸ் மாதிரி ஒரு லுக் இருக்கிற ஒரு ஹீரோ நடிச்சிருந்தாலும் பெட்டரா இருந்திருக்கும். கண்டிப்பா அதித்தி ராவெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா இன்னும் சுத்தமா செட்டே இருக்காது. நம்ம வந்து உங்களுக்கு யதார்த்தமும் இல்லாம கமர்ஷியல் இல்லாம ரெண்டு நோட்டில் எங்கேயோ போய் படம் டோட்டலா மிஸ் ஆயிருக்கும். இது யதார்த்தம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அங்க செக் பண்ணது வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ். இந்த படத்துக்கு வந்து ஒரு சிக்ஸ் அவுட் ஆஃப் டென் கொடுப்பாங்க. இந்த படம் வந்து ஒர்த்தா இல்லையாங்கிறது வந்து யார் பாக்குறாங்கிறத பொறுத்தவரை ஒரு டூ கே கிட்ஸ் இந்த மாதிரி பசங்க வந்து நீங்க வந்து ஒருத்தான்னு கேட்டீங்கன்னா அவங்களால உட்கார முடியாது. அந்த அளவுக்கு படம் ஸ்லோவா இருக்கு, லேகா இருக்கு. பட் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து படம் பார்க்கணும்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து ஒர்த்து.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரஃபி தியேட்டரை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.